இந்த ஜாதி, இந்த மதம் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வந்து ஒரு இதை பார்க்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரிதான் இங்க நம்ம MMG culture அந்த இதுவும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான கல்ச்சர் புக் ரீடிங் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் போவோம். அங்க எல்லாரும் திங்க் பண்றதை பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேரும் 5 விதமா யோசிப்பாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோம்னா சொந்தக்காரங்க நிறைய அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு கூட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே யோசிப்பாங்க, ஒரே மாதிரியே செயல்படுவாங்க, ஒரே மாதிரியே போவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு கல்ச்சர் இருக்குது. அந்த மாதிரி இங்க நம்ம எம்எம்ஜில இந்த நமக்குன்னு நம்மளுடைய செயல்கள், நம்மளோட திங்கிங் இது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு போறதுக்கு நம்மளுடைய கல்ச்சர் வந்து இருக்கு. அந்த கல்ச்சர் படிதான் இங்க இருக்கிற எம்எம்ஜியன்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. இந்த கல்ச்சர் வந்து நம்ம லெசன்ஸை வந்து 100 வருஷம் கொண்டு போறோமோ இல்லையோ, ஆனா இங்க இருக்கிற இந்த கல்ச்சர் வந்து 100 வருஷம் தலைமுறை தலைமுறையா போகும். இன்னைக்கு இந்த கல்ச்சர் பாயிண்ட்டை, கல்ச்சர் புக்கை வச்சு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம படிச்சு கொடுத்துட்டு போறோம். ஸோ அதனாலதான் மாஸ்டர் சொல்லுவாங்க, இந்த MMG culture அப்படிங்கிறது 100 வருஷம் வந்து போகும். இந்த மாதிரி 100 வருஷத்துக்கு எடுத்து கொண்டு போகிற மாதிரி நிறைய கல்ச்சர் பாயிண்ட் வந்து நம்மளோட இந்த கல்ச்சர் புக்ல வந்து இருக்கு. அதுல இன்னைக்கு ஒரு சில கல்ச்சர் பாயிண்ட்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது மூலியமா நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அது எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
பண்ண நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் அது நமக்கு அலை மாதிரி வந்து நமக்குள்ள வாழ்க்கையில அடிச்சுட்டே இருக்கும். என்னைக்கோ பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாம் அதை வந்து அனுபவிப்பாங்க. என்னைக்கோ பண்ண நல்ல விஷயம் இன்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு இந்த டீட்டெயிலா அதை கண்டுபிடிச்சி அந்த மாதிரி நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப செய்யறதுல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த அலைகள் எங்கேயோ ஒரு கல்லை தூக்கி போட்டா கடைசி வரைக்கும் அந்த அலை வந்துட்டே இருக்கும். அந்த அலையை பார்த்து ரசிப்பாங்க. செஞ்சது ஒரு தடவை, ஆனா நுணுக்கங்கள் அவங்களுக்கு வந்து சேர்ற அந்த நல்ல விஷயங்கள் வந்து கூர்ந்து கவனிப்பாங்க.
எனக்கு வந்து இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிற ஹேபிட்டே வந்து கிடையாது, சின்ன மொபைல் வந்த இதுல இருந்தே. ஆனா சின்னதா வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பிச்சது. நம்மளுடைய ஃபீலிங்ஸை யார்கிட்டடா சொல்றது அப்படின்னு தெரியாத போது நம்ம அதுல ஸ்டார்ட் பண்ணது. ஆனா இன்னைக்கு அதை வந்து கத்துக்கும் போது நிறைய மக்கள் வந்து வியக்க ஆரம்பிச்சாங்க. அதை கேட்க கேட்க நம்மளுக்குள்ள அந்த பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஆச்சு. இப்போ இந்த ஸ்டேட்டஸ்ல வந்து நெட்வொர்க் எப்படி கிரியேட் பண்றது, மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன மாதிரி மக்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நோட் பண்ணோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும். சின்னதா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அது நம்மளுக்கு இன்னைக்கு நிறைய மாற்றங்களை வந்து உருவாக்கி இருக்கும். அந்த
இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நல்லது பண்ணோம்னா நம்மளுக்கு அதுக்கான நல்ல விஷயம் தேடி வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். நைன்த் ஒன்றரை கூட படிப்போம் அந்த மாதிரி. நான் வந்து அப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ரோட்லாம் நிறைய குழியா இருக்கும், அந்த இடத்துலலாம் மண்ணு போட்டு சரி பண்ணியிருக்கேன். வாகனங்கள் போற வர்றதுக்கு நிறைய ஆக்சிடென்ட் எல்லாம் ஆயிருக்கு. இனிமே அப்புறம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ரோட்ல நிறைய கல் இருக்கும்போது என்னன்னா அந்த டர்னிங்லலாம் வந்து இருக்கும். அப்போ வண்டி போகும்போது நழுவும் அந்த மாதிரி. அதெல்லாம் நான் வந்து பெருகியிருக்கேன். போற வரவங்களாம் பார்த்துருக்காங்க, சிரிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த ரோட்டு ஓரம்லாம் இந்த முள்ளு செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடுக்கு வரும்.
அது போற வரதுக்கு டிஸ்டர்பா இருக்கும். அப்ப என்ன பண்ண, நான் போய் அந்த முள்ளு செடியெல்லாம் வெட்டி அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு உட்காந்துருக்கேன், இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த சின்ன சின்ன அந்த நான் பண்ண நல்ல விஷயங்கள் தான் என்னை இங்க கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்றது.
சின்னதா தெரியிற ஒரு விஷயம் நம்மளை சுத்தி நிறைய சேலஞ்சஸ் இருக்கு நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஆனா அந்த கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன விஷயங்கள் இருக்கும். அதுக்கும் நம்மளுடைய கோலுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. நம்ம எதுக்காக போறோம் அப்படிங்கிறதே இருக்காது. ஆனா அது நம்மளுக்கு ஒரு ரூட்டை போட்டு கூட்டிட்டு போகும். ஸோ எம்எம்ஜியன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எது சக்சஸா நம்மளுக்கு கொடுக்குதோ, ஓகே இது நம்மளுக்கு வருது, இது நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து தொடர்ந்து செய்வாங்க. ஏன்னா மத்த இடத்துல சொல்ற மாதிரி இப்படிதான் போகணும் அப்படிதான் போகணும் அப்படிங்கிறத தாண்டி எல்லா விதத்திலயுமே நம்ம வந்து போய்கிட்டே இருப்போம். அப்படி போகும்போது நம்மளுக்கான விஷயங்கள்ங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கல்ச்சர் பாயிண்ட்ல நம்ம பார்க்க முடியுது.
ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம கர்மா அப்படி இப்படின்லாம். ஆனா இந்த கல்ச்சர் படிச்சுட்டு ஒரு வீடியோ பார்த்தேன் நான். மணிகண்டன் ஆக்டர் தெரியும் நம்மளுக்கு எல்லாருக்கும் நினைக்கிறேன். ஸோ அவரு சொன்னாரு, நம்ம என்ன பண்றோமோ அதை மக்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்கெங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து மக்கள் நம்மளை பத்தி பேசுவாங்க. ஸோ அந்த பையன் அப்படி பண்ணா, அங்க அந்த இடத்துல அப்படி ஒர்க் பண்ணா அப்படின்றது. நம்ம யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒர்க்கு ஜென்யூனா பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு இவங்க இந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க அப்படின்றது அவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க. இது அப்படி செயினா மாறி நம்மளுக்கு ஃபியூச்சர்ல வந்து அதோட ரிசல்ட் வந்து கிடைக்கும். எனக்கு அப்படிதான் அந்த மாதிரி கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க.
கும்பமேளால இப்போ ஒருத்தவங்க வந்து ட்ரெண்ட் ஆனாங்க. இந்த பாசிமணி ஊசிமணி அந்த வித்துட்டு இருக்கிறவங்க ட்ரெண்ட் ஆனாங்க. பட் அவங்களோட இதுக்கு அவங்க செஞ்சாங்க. பட் ஆனா ஏதோ ஒரு ஆக்டரோட பார்வைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்கு அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதான விஷயங்களை எப்பயுமே நம்ம நோக்கி வந்து போய்கிட்டே இருக்கணும். எம்எம்ஜியன்ஸ் வந்து அந்த பாதையை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. எதையுமே இது பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு யோசிக்காம அந்த ப்ராசஸ்ல இருந்துகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற.
எல்லா கல்ச்சரும் முக்கியமான கல்ச்சரு. இதுல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான கல்ச்சரு இது. இந்த கல்ச்சர்ல சொல்லியிருக்கிறபடி தான் நம்ம யாரு, நம்ம கேரக்டர் என்ன, மக்கள் நம்மளை எப்படி பாக்குறாங்க, எப்படி நம்புறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த கல்ச்சரை பொறுத்து இருக்கு. இப்ப நீங்க ஒருத்தவங்கள்ட்ட பணம், நீங்க பண விஷயத்துல நான் இத்தனாம் தேதி பணம் தருவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அத்தனாம் தேதிக்கு கொடுக்கணும். இது வந்து எம்எம்ஜில இல்லாத யாருமே பண்ண மாட்டாங்க. யாருமே எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், எவ்வளவு கோடீஸ்வரனா இருக்கட்டும், அதை பண்ணுவாங்களாங்கிறது டவுட்டு தான். அந்த இடத்துல பக்க பக்கம் முழிச்சுக்கிட்டு அவங்க பேரை கெடுத்துக்கிட்டு அவங்களுடைய மரியாதை எல்லாமே கெடுத்துக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இன்க்ளூடிங் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இதுல மாட்டிக்கிட்டு நிறைய பேர் முழிக்கிறாங்க. பணம் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த டேட்டுக்குள்ள கொடுக்கணும், கொடுக்கல அப்படின்னா அதுக்கு முன்னாடி சொல்லணும், சொல்லலை அப்படின்னா அதை செய்யணும். இது செய்யாம நிறைய பேரு இந்த விஷயத்துல மாட்டி அந்த உறவை இழந்திருக்காங்க, பணத்தை இழந்திருக்காங்க.
இதே விஷயம் நான் ஒரு 2012 அந்த டைம்ல கூட நான் அந்த தப்பை பண்ணியிருக்கேன். இப்பவும் இந்த வார்த்தையை யாருக்காவது சொல்லும் போது, நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும் போது, நம்ம ஒரு உண்மையை சொல்லும் போது, ஒரு பேச்சு பேசும்போது கூட ரொம்ப கவனமா இது செய்ய முடியுமா முடியாதா, இப்ப என்னால வந்து இந்த இடத்துக்கு போக முடியுமா முடியாதா, அதெல்லாம் வந்து பார்த்து அந்த பதில் அந்த அந்த கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ நம்மளோட வாழ்க்கையே வந்து நம்மளோட வாய் வார்த்தையில தான் அடங்கியிருக்கு. நம்ம வாய் வார்த்தையில இருந்து என்ன வருது? இப்போ எம்எம்ஜில வந்து ஸ்டூடெண்டா வருவேன் அப்படின்னா அது கமிட்மெண்ட். வர முடியாதுன்னா வர முடியாது. எனக்கு வந்து பணம் இல்லைன்னா பணம் இல்லை, நான் வந்து இப்ப வரேன் இப்ப வரேன் இழுத்துட்டு போறது இல்ல, பிசினஸ்ல நான் இப்ப ஜாயின் பண்றேன் இப்ப ஜாயின் பண்றேன் இழுத்துட்டு போறது, இது எல்லாமே ஒருத்தவங்களோட கேரக்டரை முடிவு பண்ணுது. ஸோ இந்த கல்ச்சர் படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட வேல்யூ வந்து அப்படியே கூடும். அப்படியே
எம்எம்ஜில வந்து இங்க எல்லாமே சக்சஸ் ஆகல, ஒரு சில பேர் ஆயிருக்காங்க, ஆவாமி போயிருக்காங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அது ஒரு கரெக்டா தில்லா சொல்லுவாரு, அதை பார்த்திருக்கேன். அப்புறம் நம்ம நம்ம கிட்ட சொல்ற ஏதாச்சும் நம்ம மனசுல நினைப்போம், மார்னிங் எந்திரிக்கணும், ஏதாச்சும் வேலை செய்யணும் அப்படிங்கிறத அது உண்மையா மாத்தணும். நம்ம நம்ம கிட்டே பொய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேன்.
எம்எம்ஜி கல்ச்சர் புக்ஸ் எல்லாம் படிக்கிற போது இன்னும் நல்லா பெட்டரா நம்மளால சொன்ன வார்த்தைகளை எப்படி காப்பாற்றணும், நம்ம எப்படி அளவா பேசணும், ஏன்னா நம்மளால செய்ய முடியறதை மட்டும் நம்ம வந்து பேச சொல்லணும், கமிட்மெண்ட் கொடுக்கணும். அந்த விஷயமெல்லாம் என்னால் ஒன்றும்
அது பணம் வாங்கிட்டு நம்ம வந்து பணம் கொடுக்காதப்போ அது வந்து என்ன ஆகும்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப வந்து இதாகும், ப்ராப்ளம் ஆயிடும். அப்போ ப்ராப்ளம் ஆகும்போது நம்ம கொடுக்கணுங்கிற அந்த டேட்ல அந்த டைம்ல வந்து நம்ம பேசணும். அட்லீஸ்ட் வந்து கூப்பிட்டாச்சும் சொல்லணும், இந்த மாதிரி இந்த டேட்ல வந்து நான் இது பண்ணியிருந்தேன், கமிட் பண்ணியிருந்தேன், இந்த டேட்டுக்கு வந்து என்னால கொடுக்க முடியல அப்படிங்கறத வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு வந்து நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா என்னோட கஸ்டமர்ட்டே வந்து அந்த மாதிரி 2-3 தடவை நான் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் நம்மளுடைய கல்ச்சர் பாயிண்ட்ல இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஒரு விஷயத்த பார்க்கணும். இந்த கல்ச்சர் பாயிண்ட்ல இருந்து ஓவராலா இந்த உண்மை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பார்க்கும்போது மணி ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஒருத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்ப நம்ம இன்னொன்னு என்னன்னா, நம்ம இருக்கிற மாதிரியே மத்தவங்க இருப்பாங்களா அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்த கல்ச்சர் நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இந்த கல்ச்சர் இல்லாம வெளியே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஒரு கல்ச்சர் பாயிண்ட் மட்டும் வெளியில இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு உறவுகள் வந்து கரெக்டா இருக்கும், எவ்வளவு விஷயங்கள் வந்து சரியா நடக்கும். இந்த எம்எம்ஜி கல்ச்சரை வந்து கேட்பாங்க, இந்த கல்ச்சர் புக்கு இவ்வளோ இருக்கா, இப்படி இருக்கா, இவ்வளோ வாங்கி படிக்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா இந்த ஒரு கல்ச்சர் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த கல்ச்சரை நாம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் வந்து கிடைக்கும்.
மக்கள் வந்து குடுப்பாங்க. ஆனா வந்து அத திரும்ப அவங்க கிட்ட இருந்து அதை எதிர்பார்ப்பாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் இல்லாம நம்ம நம்மளா இருக்கணும், நம்ம நம்ம கல்ச்சர் படி போகணும் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம இன்னையில இருந்து எடுத்துட்டு போவோம்.
எமோஷனலாக சில அவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது நம்ம முடிவு எடுக்கிறதுக்கு உடனே பட்டு பட்டுன்னு எடுத்ததுனால நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அமௌண்ட் எல்லாம் கொடுத்த அமௌண்ட் எல்லாம் இப்போ வராமல் இருக்குது. இப்போ அதெல்லாம் வச்சு யோசிக்கும் போது தான் நம்ம ஏன்னா நம்ம முடிவு வந்து எடுத்தது தப்பு. ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து நம்ம யோசிக்கிறோம் சார். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொன்னாலும் இப்போ சரிப்பா பார்க்கலாம் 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 நம்ம டைம் கடத்துகிற வேலையை நம்ம செய்கிறோம். ஆனால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப்புன்னு கேட்டாலே உடனே வந்து சரி படிப்புக்கு கேட்குறாங்க, கல்யாணத்துக்கு கேட்குறாங்கன்ற மாதிரிலாம் கிடைக்கும்போது உடனே கொடுத்துட்டு இன்னைக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. இப்போ இப்போதைக்கு ஒரு 2-3 மாசமாக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எம்எம்ஜி கல்ச்சர்லாம் நம்ம பார்க்கும்போது சரி நம்ம யோசிக்கணும், எமோஷனலாக முடிவு எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுனால அது இழப்புகளை தவிர்த்துட்டு இருக்கோம் மேடம். நன்றி.
நான் வந்து இப்ப எங்கேயுமே வந்து எந்த ஒரு இடத்துலயுமே வந்து மெதுவா போகிற ஒரு இதுதான். ஆனா இங்க எம்எம்ஜில ஜாயின் பண்றது மட்டும் நான் வந்து டக்கு டக்குன்னு எடுத்த ஒரு முடிவு. 1 to 1 பேசினேன், அடுத்தடுத்த விஷயங்கள் வந்தேன். எனக்கு என்னோட லைஃப்ல வந்து இந்த ஒரு டக்குன்னு எடுத்த ஒரு முடிவு வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துருக்குது. எப்பயுமே காலம் தாழ்த்தாம இது இது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, பணம் இருக்கு இல்ல, அந்த இடத்துல நிறைய காரணங்கள் வந்து என்னால சொல்ல முடிஞ்சது. ஆனா நான் எந்த இடத்துலயுமே அந்த காரணங்களை சொல்லாம நம்ம ஒரு முடிவை எடுக்கும் போது நம்ம எதிர்பார்த்ததை விட அது நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்ட்டு. அதுல பிளஸ் வந்தாலும் நம்ம ஏத்துக்கணும், மைனஸ் வந்தாலும் ஏத்துக்கணும். பிளஸ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைச்சது. மைனஸ் என்ன ஆச்சுன்னா நிறைய உறவுகளும் நம்மள வந்து அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம அந்த டிசிஷன் மேக்கரை நாமளா எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது வீட்டுல கொஞ்சம் அகைன்ஸ்டான விஷயங்கள் நடந்துச்சு. இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்றதுக்கு எம்எம்ஜென்ஸ்க்கு தெரியும். பட் ஆனா அது ரெண்டையுமே வந்து அனுபவிக்கிற ஆட்களா வந்து எம்எம்ஜென்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
என்னன்னா அந்த டக்கு டக்குன்னு எடுக்கிற முடிவுல வந்து நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். அதை வந்து நல்லது நடந்துச்சுன்னா ஓகே, கெட்டது நடந்துச்சுன்னா அதை வந்து லேர்னிங் பண்ணிட்டு அடுத்தது இன்னும் எவ்வளவு கவனமா பண்ணணுமோ அந்த விஷயங்களும் பார்க்கணும். ஸோ அப்ப முடிவு வந்து கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். எடுக்கலைன்னா எது வேணாலும் நடக்கலாம். அட்லீஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல கெட்டது நடந்தாலும் அதுல இருந்து படிச்சுக்கலாம். அந்த ஒரு
ஏதாவது செயல் செஞ்சா காம்ப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. எம்எம்ஜிஎன்ஸ் வந்து மாறி மாறி எல்லாருக்கும் காம்ப்ளிமெண்ட் கொடுப்பாங்க. லோகேஷ் மியூட் பண்ணிக்கலாம். காம்ப்ளிமெண்ட் கொடுக்கறது எம்எம்ஜிஎன்ஸோட பழக்கமாயிரும், டெய்லி ஹேபிட்.
எம்எம்ஜென்ஸ் எப்பயுமே நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கறதுல வந்து இருந்துட்டே இருப்போம். நம்ம லாஸ்டா கொடுத்த காம்ப்ளிமெண்ட் என்ன, அது மூலியமா நம்மளுக்கு என்ன நடந்துச்சு?
காம்ப்ளிமெண்ட் கொடுத்து அது வந்து எனக்கு ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம ஓவரா வந்து அவங்கள புகழ்றதுனால, இப்போ என்னோட பீப்புள் இருக்காங்கன்னா, என்னோட டீம் இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து நம்ம மிகைப்படுத்தி பேசுவோம். அதாவது எந்த ஒரு ஒர்க் பண்ணாலுமே வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி பேசும்போது நம்ம வந்து நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம் போல் இருக்கு, நம்ம தான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம் போல் இருக்குன்னு ஒரு மாசம் பண்ணுவாங்க, ஒரு வாரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்லோ டவுன் ஆயிடுவாங்க. ஸ்லோ டவுன் ஆயிட்டு திரும்ப நம்ம வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருந்து வர ரிப்ளையும் சரி, அவங்கள்ட்ட இருந்து வர கால்ஸும் சரி, அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவா இருக்காது. அதே மாதிரி ப்ராப்பராகவும் இருக்காது. நம்ம காலையில கால் பண்ணோம்னா ஈவினிங் அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம ஈவினிங் கால் பண்ணோம்னா அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. மறுநாள் காலையில அவங்க ஃபோன் பண்ணி முதல் நாள் நம்ம கால் பண்ணதுக்கு உண்டான அந்த ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாம மறுநாள் வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசுவாங்க. அதனால அவங்கள்ட்ட வந்து அவங்க எந்த அளவுக்கு ஒர்க் பண்றாங்களோ, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்டெப்ல இருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். நம்ம வந்து அதை ரொம்ப மிகைப்படுத்தக்கூடாது அப்படிங்கறத அவங்க மூலியமாவே வந்து நான் கத்துக்கிட்டேன்.
செக்ஷனில் என்ன எடுத்துக்கிட்டோம்னாக்கா, செக்ஷன் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையுமே பண்ணணும். நம்ம கேட்கும்போது தான் நமக்கு கிடைக்கும், கேட்காம நமக்கு எதுவும் கிடைக்காது. ஏன்னா அது மக்களை பாதிக்காத அளவுக்கு நம்ம கேட்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம். சரி, அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு இது கிடைக்கலனால் கூட அடுத்த இடத்துல கேட்குறதுக்கான நமக்கான ஒரு சூழ்நிலை கரெக்டாக அமையும் அப்படின்றதையும் இன்றைக்கி செக்ஷன்லேருந்து எடுத்துக்கிட்டோம் சார்.